بسم الله الرحمن الرحيم.
شهر ramadan الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuhu. Welcome to Darul Iman Tamil Islamic Center, Ilampillai Ramadan Kids Series twenty twenty-five, Day thirteen. Today, Qiraat will be recited by Hibatullah, Sunnah will be presented by Khadija and Maryam, followed by Insights on Islam and Science. Jazakumullahu khairan.
يا ramadan يا ramadan يا ramadan يا ramadan هلي هلالك، يا ramadan حنا صوامك، يا ramadan نور علينا، يا ramadan يا ramadan ليلك ونهارك، يا ramadan بركة ورحمة، يا ramadan ذكر وتلاوة، يا ramadan يا ramadan ramadan kareem.
بسم الله الرحمن الرحيم. والذين يجتنبون كبائر الإثم والفواحش وإذا ما غضبوا هم يغفرون. صدق الله العظيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால். மேலும் அவர்கள் பெரும் பாவங்களையும் மானக்கேடான செயல்களையும் தவிர்த்து கொள்கின்றார்கள். கோபம் வந்துவிட்டால் பொறுத்து கொள்கிறார்கள்.
ஏய், நான் வின் பண்ணிட்டேன்.
இல்லை இல்லை, நான் ஒத்துக்க மாட்டேன். நீங்கள் சீட் பண்ணிட்டீங்க.
நான் சீட் பண்ணல, நான் ஒழுங்காக தான் விளாண்டேன்.
இல்லை இல்லை, நான் ஒத்துக்க மாட்டேன். நீங்கள் பொய் சொல்கிறீங்க.
நான் கரெக்டாக தான் விளாண்டேன், நீ தான் யோசிக்காம விளாண்ட.
இல்லை இல்லை, நான் ஒத்துக்க மாட்டேன். உங்கள் மேலே எனக்கு கோவம் கோவமாக வருது.
இங்கே பாரு ஹதீஜா, நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, யாருக்கு ஒருத்தர் கோவம் வந்துச்சோ அவங்க அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லணும். அதனால நீயும் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லு.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னும் உங்கள் மேலே எனக்கு கோவம் கோவமாக வருது.
இங்கே வா ஹதீஜா, உட்காரு. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, யாருக்கு ஒருத்தர் நின்றுக்கிட்டு இருக்கும் போது கோவம் வந்துச்சோ அவங்க உட்காரணும். இந்தா தண்ணி குடி.
ஆமாக்கா, நீங்கள் சொன்னது கரெக்ட் தான். நான் இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுறேன். நம்ம நபி சொல்கிற மாதிரியே நான் தான் நம்மளுக்கு கோவம் போயிடும். நான் தான் தப்பாக விளையாடி இருக்கேன், சாரி அக்கா.
நபி வழியில் நடந்தால் நம் வாழ்வு சீராகும்.
நம்பியறில் நடந்தால் நம் வாழ்வில் சிறக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இஸ்லாமும் அறிவியலும் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பறவைகளை பற்றி தாங்க. பறவைகள் அப்படின்னாலே நம்ம எல்லோருக்கும் ஒரே பரவசம்தான் இல்லைங்களா? சிறகுகளை விரித்தும் மடக்கியும் நம் தலைகளுக்கு மேலே, மரக்கிளைகளுக்கு ஊடே, ஆகாயத்தின் கீழே, வீடுகளின் உள்ளே அப்படின்னு பறவைகளும் அதன் அழகும் அவைகள் எழுப்பும் விதவிதமான ஒலிகளும் நமது செவிப்பறைகளை வருடி இதயத்தை தாளாட்டும். அப்படித்தானே? பறவைகள் ஒவ்வொரு வருஷமும் தங்களுக்கு தோதான தட்பவெப்ப நிலையை தேடி ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு, ஏன் ஒரு கண்டத்திலிருந்து இன்னொரு கண்டத்திற்கு கூட இடம்பெயரும். வேடந்தாங்கல் மாதிரி இடங்களில் பார்த்தோம்னா ஒவ்வொரு வருஷமும் பல வெளிநாட்டு பறவைகள் கூட்டம் கூட்டமாக வந்து போகிறத கண்டு ரசிக்கலாம். இதை பறவைகள் வலசை போதல் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. தொடர்ந்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கிலோமீட்டர்கள் பறக்கிறதுலேருந்து எவரெஸ்ட்டுக்கு மேலாகவும் பறந்து பயணம் செய்து தங்களது வாழ்விடத்தை அடையக்கூடிய பறவைகள் எல்லாம் கூட நம்மளை சுற்றி பறந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அதுக்கிட்ட கூகுள் மேப்பும் கிடையாது, திசை மாறியும் போகாது. நீண்ட பயணத்துக்கு தேவையான உணவும் கிடையாது, தண்ணீரும் கிடையாது. ரெஸ்ட் எடுக்கணும்னா ஒரு சின்ன குச்சி போதுங்க. கடல் மேலே அதை தூக்கி போட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துக்கும், அவ்வளவுதான். ஒரு மனுஷன் எவரெஸ்ட்டுக்கு போகணும்னா உயிர் பாதுகாப்புக்காக ஆயிரத்தெட்டு தயாரிப்புகள் தேவைப்படுது. ஒரு விமானம் பறக்கணும்னா ஏராளமான தொழில்நுட்பங்களோட செயல்பாடு அவசியமாகுது. ஆனால் சாதாரண பறவைக்கு மனிதனிடம் இல்லாத இந்த ஆற்றல் எங்கிருந்து வந்திருக்கும்? பவர் அண்ட் ஃப்ராகிலிட்டி அப்படிங்கிற புத்தகத்தில் ப்ரொஃபஸர் ஹம்பர்கர் அப்படிங்கிற பறவையியல் நிபுணர் என்ன சொல்கிறாருன்னா, இதற்கான கோடிங், புரோகிராமிங் அந்த பறவையோட நரம்பியல் உயிரணுவில் பதிக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்கிறாரு. பதிக்கப்பட்டிருக்கலாம் என்னங்க, பதிக்கப்பட்டிருக்கு, அதுதான் உண்மை. அந்த புரோகிராமிங் அப்படிங்கிற கட்டளையை அதன் உயிரணுவில் வச்சது யாரு? ஆற்றல் மிக்க இறைவனை தவிர வேறு யாரால் வைக்க முடியும் சொல்லுங்க? அத்தியாயம் பதினாறு வசனம் எழுபத்தி ஒம்பது, அதே போல் அத்தியாயம் அறுபத்தி ஏழு வசனம் பத்தொம்போது, இந்த ரெண்டு வசனங்கள் allah இதை பற்றி குறிப்பிட்டு சொல்கிறான். இவர்கள் பறவைகளை கவனித்ததில்லையா? அவை ஆகாயத்தில் எவ்வாறு கட்டுப்படுத்தப்பட்டிருக்கின்றன? அல்லாஹுவை தவிர அவற்றை தாங்கிக் கொண்டிருப்பவன் வேறு யார்? நம்பிக்கை கொள்ளும் மக்களுக்கு இதில் பல சான்றுகள் உள்ளன.
சிறகுகளை விரித்தும் மடக்கியும் தங்களுக்கு மேல் பறந்து கொண்டிருக்கும் பறவைகளை இவர்கள் பார்க்கவில்லையா என்ன? அவற்றை தடுத்து வைத்திருப்பவன் கருணைமிக்க இறைவனைத் தவிர வேறு எவரும் இல்லை அப்படின்னு சொல்லி தனது வல்லமையை பறைசாற்றுகின்றான் படைத்த இறைவன். அது மட்டும் இல்லைங்க, தனது படைப்புகள் அனைத்தின் தேவைகளுக்கும் தானே பொறுப்பேற்றிருப்பதாகவும் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். பதினொன்றாவது அத்தியாயம் ஆறாவது வசனத்தில், உணவளிக்க allah பொறுப்பேற்காத எந்த உயிரினமும் பூமியில் இல்லை. மேலும் அது வசிக்கும் இடத்தையும் சென்று சேரும் இடத்தையும் அவன் நன்கறிகின்றான். அனைத்தும் ஒரு தெளிவான ஏட்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளன என்று வல்ல இறைவன் குறிப்பிட்டு காட்டுகின்றான். பல நபிமார்களோட வாழ்க்கையில சில பறவைகளோட பங்களிப்பு இருந்ததை allah குர்ஆன்ல குறிப்பிட்டு காட்டுறான். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட மகனுக்கு ஒரு சடலத்தை எப்படி மண்ணில் அடக்கம் செய்யணுங்கிறத கற்றுக் கொடுத்தது ஒரு காகம்தான். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு செய்திகளை சேகரித்து கொண்டு வரக்கூடிய பணியை செஞ்சது ஹூத் ஹூத் என்னும் மரங்கொத்தி பறவைதான். காபத்துல்லாவை தகர்க்க வந்த அப்ரஹாவினுடைய யானைப்படையை சிதைத்து சின்னாபின்னமாக்கியது அபாபில் அப்படிங்கிற பறவை இனம்தான். பறவைகளுக்கு இருக்கக்கூடிய மதிநுட்பமும் ஆற்றலும் அறிவியல் உலகுக்கு ஒரு புதிர்னு சொல்கிறாங்க விஞ்ஞானிகள். ஆனால் அது இறைவன் தந்த அருள்னு பறவைகளுக்கு நல்லாவே தெரியுங்க. அதனால தான் பறவைகள் தன்னை துதி செய்து கொண்டிருக்கின்றன. தனக்கான தொழுகை முறையையும் துதியையும் அவை நன்கு அறிந்திருக்கின்றன அப்படின்னு allah குர்ஆன்ல குறிப்பிட்டு காட்டுகின்றான். சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு இந்த அத்தாட்சிகள் ஈமானை வலுப்படுத்தும் நிச்சயமாக. எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.